Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சு தான் ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக, ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ என்னோடய அன்பான ரிக்வெஸ்ட், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னுடைய அன்பான ரிக்வெஸ்ட்டு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எல்லாம் கடைசி வரைக்கும் சொல்லியிருக்கேன் எல்லாமே தெரியும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு வந்து நான் 1 கிலோ எடுத்துட்டேன். நல்லா கழுவிட்டு எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரே ஒரு டம்ளர், நான் டீ குடிக்கிற டம்ளரில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு குக்கரில் 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாதுங்க, சலசலன்னு ஆகிடும். ஒரு டம்ளர் தண்ணி சரியாக இருக்குங்க. பாருங்கள், வெந்துருச்சு. 3 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை தோல் நீக்கிட்டு இப்போ இதில் வந்து எல்லாத்தையும் நான் எடுத்துக்க போகிறது இல்லைங்க. இதில் ரெண்டே ரெண்டு கொழுக்கட்டை மட்டும்தான் எடுத்துக்கிறேன். நான் வந்து எந்த அளவுக்கு நம்ம கொழுக்கட்டை சக்கரவள்ளி வந்து எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு வந்து அரிசி மாவும் எடுத்துக்கணும். அதனால் நான் ரெண்டே ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கையில் வந்து பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாங்க. கட்டிகளே இல்லாமல் நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துகிட்டு ஒரு கப்பில் அளந்துக்கிறேங்க. ஒரு கப்பு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கேங்க. அதே கப்பில் நான் அரிசி மாவு ஒரு கப் எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஒரு கல்லுப்பு தூளுப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு இனிப்புங்கிறதுனால உப்பு வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்தாவே போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கையில் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கை வச்சுட்டு நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தாங்க அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்க்க ட்ரையாக இருக்குங்க. இப்போ நல்லா அழுத்தி விட்டு மாவை வந்து பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த பக்குவம் வந்து சரியாக இருக்குங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி அழுத்தி மாவை ஒன்று சேர்த்து நல்லா அழுத்தி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தி விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு மூடி போட்டுட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு வந்து தேவையான சூர்ணம் வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா சூடாகி கரைஞ்சி வரட்டும். இப்போ 2 டீஸ்பூன் முந்திரி பருப்பு பொடியாக கட் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு மூடி தேங்காய் திருகிட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு தேங்காயில் உள்ள ஈரப்பதம் வந்து போகிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஒரு 2-3 நிமிஷம் வதக்குனாவே போதும். ஈரப்பதம் தேங்காயில் உள்ள ஈரப்பதமெல்லாம் போயிடும். இப்போ ஈரப்பதமெல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா இது கூட இனிப்பு வந்து சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை 2 டீஸ்பூன், நாட்டு சர்க்கரை 2 டீஸ்பூன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் 2-3 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த இனிப்பு போதும், அதனால் இது சரியாக இருக்கும். அதனால் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மொத்தம் 4 டீஸ்பூன் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கோம். நல்லா சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட உங்களுக்கு தேவையான ட்ரை நட்ஸு கூட சேர்த்துக்கலாங்க. வேணும் அப்புறம் எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும்போது இன்னும் சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டையை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி கையிலேயே அழுத்தி விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு கொழுக்கட்டை பிடிக்கிற ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துருக்கோங்க. இதில் வந்து ஒரு எண்ணெயோ அல்லது நெய்யோ வந்து தேய்ச்சி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கையில் அந்த உருண்டையை கையில் இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு அதுக்குள்ளே சூர்ணம் வச்சு அந்த கொழுக்கட்டை பாக்ஸில் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து நெய் தேய்ச்சிட்டோம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு லைட்டாக ப்ரெஷ் பண்ணுனாவே போதும், நல்லா அந்த டிசைன் வந்து நமக்கு நல்லா வந்துடும். எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம அந்த லைட்டாக வந்து அழுத்தி விடலாம். அப்போ நீட்டாக வந்துடும் நமக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே அழுங்காப்பில் எடுத்துட்டோம் அப்படின்னா அழகாக வந்துடும். பாருங்கள், நல்லா கொழுக்கட்டை வந்து ரெடி. இப்போ ஒரு வாழை இலையில லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிடலாங்க. சின்ன உருண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையிலேயே நல்லா எந்த அளவுக்கு மெலிசாக அழுத்தி விட்டு எடுக்க முடியுமோ அழுத்தி விட்டு எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் சூர்ணம் வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக இலை வந்து மடக்கி விட்டுட்டு லைட்டாக அழுத்தி விட்டுக்கலாங்க. எடுத்துகிட்டு இந்த ஓரங்களை மட்டும் கையில் லைட்டாக ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு இதில் டிசைன் வேணும்னா ஒரு ஃபோக் வச்சுட்டு கூட லைட்டாக அழுத்தி விட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இப்போ ஸோ இதே மாதிரி உங்களை நீங்கள் மீதி எல்லா அந்த இருக்கிற மாவு எல்லாத்தையும் உங்களுக்கு எந்த டிசைனில் வேணுமோ அதே மாதிரி எடுத்து செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடானதுக்கப்புறமா இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு இலைகளையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டுட்டு குக்கரில் ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். வேக வச்சு எடுத்துகிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான சக்கரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை வந்து ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது எல்லா குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக இருக்குன்னு, டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க.